தமிழக முதல்வரின் காலை உணவு திட்டத்தில் பள்ளி குழந்தைகளுக்கு வழங்கும் உணவுப் பொருட்களை கிருஷ்ணகிரி நியாயவிலைக் கடையில் விற்பனைக்கு அல்ல என்பதை மறைத்து ஸ்டிக்கர் ஓட்டி விற்பனை செய்வது உரிய விசாரணை மேற்கொள்ள வலியுறுத்தி சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நலச்சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் மாவட்ட வழங்கல் அலுவலரிடம் புகார் மனுவினை கொடுத்தார் கிருஷ்ணகிரியில் உள்ள தமிழக முதல்வரின் காலை உணவு திட்டத்தில் பள்ளி குழந்தைகளுக்கு வழங்கும் உணவுப் பொருட்களை நியாய விலைக் கடையில் விற்பனைக்கு அல்ல என்பதை மறைத்து ஸ்டிக்கர் ஓட்டி விற்பனை செய்தவர்கள் மீது உரிய விசாரணை மேற்கொள்ள வலியுறுத்தி சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நலச்சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் மாவட்ட வழங்கல் அலுவலரிடம் புகார் கொடுத்தார் தமிழக முதல்வர் ஸ்டாலின் பள்ளி குழந்தைகள் பயன்பெறும் வகையில் தமிழகத்தில் முதல் முறையாக காலை உணவு வழங்கும் திட்டத்தை அறிமுகப்படுத்தினார் இதன் மூலம் மாணவர்கள் பள்ளிக்கு வரும் சதவீதம் பெரிய அளவில் இருந்தது இந்நிலையில் பள்ளி மாணவர்கள் ஆண்டு விடுமுறையில் உள்ள நிலையில் காலை உணவு திட்டத்தில் பயன்படுத்தும் ரவை கோதுமை திணை வகைகளை ரேசன் கடைகளில் விற்பனை செய்ய உத்தரவு பிறப்பித்ததாக கூறி இலவசம் விற்பனைக்கு அல்ல எனும் வார்த்தை மீது ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டு எழுபது ரூபாய் விலைக்கு ரேசன் கடை விற்பனையாளர்கள் பில் இல்லாமல் விற்பனை செய்து மோசடியில் ஈடுபட்டுள்ளது தெரியவந்துள்ளது இது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி கிருஷ்ணகிரி மாவட்ட சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் மாவட்ட வழங்கல் அலுவலர் திருமதி கீதாராணியிடம் புகார் மனோ அளித்துள்ளார் இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் சரயு உரிய விசாரணை மேற்கொள்ள உத்தரவிட்டுள்ளதாகவும் மாவட்ட வழங்கல் அலுவலர் விசாரித்து வருவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளதாக டாக்டர் சந்திரமோகன் தெரிவித்துள்ளார் மேலும் பள்ளி குழந்தைகளுக்கு இலசமாக வழங்கப்படும் உணவுப் பொருட்கள் கிருஷ்ணகிரி உள்ளிட்ட பல்வேறு நியாய விலைக் கடைகளில் விற்பனை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது முதலமைச்சருடைய சிறப்பு திட்டம் அந்த திட்டத்துல செம்பா ரவை குழந்தைங்களுக்கு வழங்கப்பட்டது இந்த ரெண்டு மாதத்துல வந்து பள்ளிக்கு கூடங்கள் வந்து விடுமுறை என்பதாக இந்த கூட்டுறவுத்துறை என்ன பண்ணாங்க அதை வந்து நாட் சேர்சன் போட்டதுல விற்பனைக்கு அல்ல என்பது ஸ்டிக்கரை மறைத்து ஒட்டி இலவசமா வழங்கக்கூடிய அந்த உணவுப் பொருளை அவங்க வந்து ஒவ்வொரு நியாயவிலை கடலையும் பாருங்க எண்பது ரூபாய் எழுபது ரூபாய் அவங்க வந்து விற்கிறாங்க சார் பாருங்க இது எண்பது ரூபாய் எழுவதுவா விற்கிறாங்க மிகப்பெரிய மோசடி அதாவது தமிழக முதலமைச்சர் என்ன உத்தரவு போட்டிருக்காரு இது வந்து காலை உணவு திட்டமாக குழந்தைகளுக்கு போய் சேர வேண்டிய இந்த உழவு சம்பா ரவ இது பாருங்க அனைத்து கூட்டுறவு நியாயவிலை கடையில பாத்தீங்கன்னாக்கா இதை வந்து எழுபது ரூபாய் எண்பது ரூபா விற்கிறாங்க மெகா மோசடி இன்னொன்னு போய் நானே போய் வாங்கினேன் வாங்கும் போது அந்த கடையில என்ன பண்ணாங்க பில்லு கொடுப்பானாக்கா பில்லு தரக்கூடாது பில்லு தரக்கூடாதுன்றா ஏன் பில்லு தரக்கூடாது ஒரு பொருள் ஆனாக்கா பில்லு கொடுக்கணும்ல அப்ப பில்லு கொடுக்காதனால இந்த விற்பனை செய்யக்கூடிய பல லட்சம் ரூபாய் எங்க போகுது யாருக்கு போது பில்லு கொடுத்தா தான் அரசுக்கு போகும் ஆகவே மெகா மோசடி நடந்திருக்கு இதன் மீது வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும் இந்த மாவட்ட ஆட்சியர் அவருடைய படி மரியாதைக்குரிய மாவட்ட வளங்கள் அலுவலர் நேரடியாக என்கிட்ட விசாரணை பண்ணாங்க பாருங்க இந்த உடைய இந்த பொற்றல் இதை வந்து மறைச்ச இதையே நான் கொடுத்துருக்கேன் ஆதாரமா பிரிட்டிஷன் மனுவும் நான் கொடுத்துருக்குறேன் என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன் உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றால் தமிழ்நாடு முழுவதும் நுகர்வோர் சார்புல நான் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவேன் என்பதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன்